நானாப்ப எனக்கு பதிமூணு வயசு நான் சின்ன பொண்ணாக இருக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ நான் சொல்லி பார்த்தேன் அவங்கள கத்த கொஞ்சம் கூட பிறந்தாங்களோ பிறகுலையே தெரியல எங்கள் கற்பையெல்லாம் சூரியாடி எங்கள் மக்கள்லாம் அடிச்சு நாசப்படுத்தி இங்க இங்கே இருந்த ஜனங்களை ஃபுல்லாக பார்த்தா எல்லாம் ஒரே அழுக சத்தமாக இருந்துச்சு அப்புறம் நைட்டில் ஏரியில இருந்து எங்களை

இந்திய நிலத்திலேயே நடந்த மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமை அந்த பாச்சாத்தி பாலியல் வன்கொடுமுடைய சூத்திரதாரி சைலண்ட் கில்லர் செங்கோட்டையன் அந்த சைலண்ட் கில்லர் செங்கோட்டையன் உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு நீ சமூக நீதி பேசுறீங்களா சமத்துவம் பேசுறீங்களா சாதி ஒழிப்பு பேசுறீங்களா செங்கோட்டையனுடைய சட்டப்பயில அம்மா படம்